அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Surat special வீடியோவில் இன்றைக்கு மூணாவது வீடியோ. வாங்க வீடியோவுக்கு போகலாம். கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் palazzo three piece, best quality, different variety என்றால் அது ஹூர்லினில் மட்டும்தாங்கிறத மனசில் முதல்ல நினைவு கொள்ளுங்க. வாங்க, சட்டப்படி ஐட்டம். இப்போ என்ன ட்ரெண்டிங், இந்த நோம்பு நாளைக்கு என்ன ட்ரெண்டிங்கோ அது ஹூர்லின் புட்டிக்கில் தான் ஃபஸ்ட்டுக்கு வரும். இதுக்கு அடுத்தது தான் அடுத்தடுத்தது பார்த்துக்கு ஹஜ்ஜி பெண்ணாளைக்கு தான் வரும். பாருங்கள், பெஸ்ட் குவாலிட்டி கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் எப்படி குவாலிட்டி பார்த்தீங்களா? குவாலிட்டியா த்ரீ பீஸ் குவாலிட்டி கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் ஒர்க்கை பாருங்கள். இதுதான் ட்ரெண்டிங் இப்போ. வித் லைனிங்கோட எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி. செக் பண்ணி அந்த அந்த ஃபேக்ட்ரிக்கு போய் பார்த்து எடுத்துகிட்டு வாரு. குவாலிட்டி அதிகம், சட்டப்படிக்கு நல்ல பெரிய பிளாசோ, கிரன்ச்சி ஃபேப்ரிக், நல்ல பெரிய பிளாசோ. இதுதான் இந்த முறை நோம்பு பெண்ணாளைக்கு ட்ரெண்டிங்கா ட்ரெண்டிங். நல்ல பெரிய பிக் சைஸ் பிளாசோ, ஸ்ட்ரெச்சிங் எல்லாம் சும்மா சட்டப்படி இருக்குமா. பாருங்க எப்படி ஒர்க் பண்ணிக்கன்னு சொல்லி பார்டர் ஒர்க்கோட கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாம் செக் பண்ணி தான் கொண்டாரு. நல்ல பெரிய ஷோல்டர் இருக்கும் மாஷா அல்லாண்டு. துப்பட்டா வந்து நைஸ். பார்த்தீங்களா எப்படி ஒர்க் பார்த்தீங்களா? ஒர்க் துப்பட்டாவா? நல்ல பியூட்டிஃபுல் கலர் சார்ட் இருக்கு. சட்டப்படி கலர் சார்ட், நல்ல கலரா, நல்ல கலர் இருக்கு. கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் தேடி தேடி ஒவ்வொரு ஐட்டமாக ஒவ்வொரு ஒன்று உங்களுக்காக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர. அடுத்த டிசைனை காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் கிரன்ச்சி ஃபேப்ரிக்கில் ட்ரெண்டிங் வந்து கிரன்ச்சி ஃபேப்ரிக் தான். ஒரு ஷைனிங் வரும், பெர்பரி வந்தா போல். இது ஒரு வித்தியாசமான ஷைனிங் மெட்டீரியல். எல்லாத்துக்கும் ஃபுல் ஒர்க். இங்கே பாருங்க, மாஷா அல்லாண்டு சட்டப்பாடி இருக்கீங்க. வேறு லெவல், வேறு லெவலா. போர்டருக்கு ஒர்க்கோட வேறு லெவல். ஒன்று ஒன்று டிசைன்லேயும் நாலு நாலு கலர் இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச கலர் மஸ்டர்ட் கலரா அந்த மாதிரி இருக்கு. இது வேறு டிசைன் பாருங்க. இது அது அடுத்த லெவல். பார்த்தீங்களா எப்படி ஒர்க் சட்டப்படி இருக்கும். போர்டர் ஒர்க்கோட க்ரன்ச்சி ஃபேப்ரிக்கில் நல்ல பெரிய ஷோலோட இருக்கும். மாஷா அல்லான்னு பார்த்தீங்களா எப்படி போர்டர் ஒர்க். எல்லாம் பிளாசோவா, எல்லாம் பிளாசோ ஃப்ரெஷ் பீஸாக வரதால இப்போ அவங்களுக்கு அப்படி இருக்கு. பார்க்கவே ஆசையாக இருக்கல. ஆசைப்பட்டா காசை பார்க்காம இந்த முறை நோம்பு நாளைக்கு கொலுட்டியான உடுப்பு வேணுமா? ஹூர்லின் தாங்க இருக்கும். இப்போவே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு.